வணக்கம் குருஜி வணக்கம் வாழ்க நலம் குருஜி இப்போ தை முதல் வெள்ளிக்கிழமை வருது தை ரொம்ப சிறப்பா எல்லாரும் பண்ணுவாங்க இல்லையா தை மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணலாம் தை மாசம் அப்படின்னாலுமே வந்து ரொம்ப விசேஷம்தான் அதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம்னு நினைக்க வேண்டாம் தை பிறந்தாலும் வழிபுறங்கிற வார்த்தைக்கு உகந்த மாதிரி ஒன்று தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பொங்கலுக்கு அந்த இது வாங்கி வச்சிருந்துருப்பாங்க எது மஞ்ச கொத்தும் இஞ்சி கொத்து இஞ்சி கொத்து கரும்புலாம் கரும்பெல்லாம் முடிஞ்சிருக்கும் ஆமா இந்த இஞ்சி கொத்தும் மஞ்சள் கொத்து மட்டும் இருக்கும் இது சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து இந்த அடுப்பு இது பாத்திரத்திலேயே கட்டிடுவாங்க அது நெருப்புப்படும் போது கொஞ்சம் டேமேஜ் ஆயிடும் இது அந்த இந்த கொத்தெல்லாம் இதனால அந்த இது அப்படியே இருக்கும் மஞ்சள் இஞ்சிலாம் அதெல்லாம் தான் இருக்கும் அதை மட்டும் எடுத்து முன்னாடியே வச்சுக்கணும் பத்திரமா வச்சுட்டு அந்த முதல் வெள்ளிக்கிழமைக்கு அது தேவை அதை வச்சு பண்ணும்போது கொஞ்சம் பலன் நிறையதான் அதனால அதை எடுத்து அன்னைக்கு பூஜையில எடுத்து வந்துடணும் இது எப்ப செஞ்சா நல்லா இருக்கும்னா ஒண்ணு பிரம்ம முகூர்த்தத்துல அதாவது முதல் அன்னைக்கு விடிய காலையில செய்யணும் அப்படி இல்லைன்னா சாயந்திரம் ஆறு மணிக்கு மேல செய்துக்கலாம் ஒரு பொங்கல் வச்சு தயார் பண்ணிக்கணும் நமக்கு வந்து சக்கர பொங்கல் வச்சு தயார் பண்ணிக்கணும் தயார் பண்ணிட்டு பசும் பால் வேணும் பசும் பால் இருந்தா நல்லது இல்லன்ற பட்சம் பாக்கெட் பால் வாங்கிக்க வேண்டியது ஆனா அதுதான் சிறப்பு அதையும் ஒரு டம்ளர்ல காய்ச்சல் கூடாது பச்சை பால் அப்படியே வச்சு விடணும் அதுல பச்சை பாலை வச்சுட்டு இந்த கொத்து இருக்கு இதுக்கு சந்தனமும் போட்டோம் இது மஞ்ச கொத்து இஞ்சி கொத்து ரெண்டுத்தையும் வச்சு சந்தனம் போட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு விளக்கு ஏத்தி நாம வந்து லக்ஷ்மி வழிபாடு செய்யலாம் இதுல என்னன்னா இந்த பால் பசும்பாலை வச்சிங்கன்னா அது அப்படியே வச்சுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு பசும்பால் கிடைக்கல அப்படின்னா இந்த பேக்கெட் பால் இருக்குல்ல பேக்கெட் பாலா இருந்தா அதை ஊத்திட்டு அதுல ஒரு ஒரு மூணு சொட்டு தேன் விட்டுணும் பசும்பால்னா வேணாம் பாலை வச்சிருவோம் அப்படி இல்லைன்னா அதுல ஒரு மாற்று பாலா இருந்தா வந்து அதுல கொஞ்சம் தேன் விட்டுட்டா அது கரெக்ட் ஆகிடும் அவ்வளவுதான் வச்சுட்டு அந்த இஞ்சி கொத்து மஞ்ச குத்து மஞ்சள் குத்தோட இலைகள் சில பேருக்கு முழுசா வச்சிருப்பாங்க அப்படியே சில பேர் அந்த பாத்திரத்துல கட்டிடுவாங்க பொங்கல் பாத்திரத்துல கட்டி கட்டிடுவாங்க கட்டிட்டா போது அந்த இலையெல்லாம் எரிஞ்சு போகும் அப்பறும் அந்த இஞ்சி மஞ்சள் மட்டும் அது மட்டும் எடுத்து வச்சிக்கலாம் எடுத்து வச்சிட்டு அதுக்கு தான் சந்தனம் போட்டு வைக்கணும் வச்சு பூஜையில வச்சுக்கணும் குத்து வேலைக்கு ஒண்ணு ரெடி பண்ணி வச்சுக்கணும் பால் வந்து ஒரு டம்ளர்ல ஊத்தி வச்சுக்கணும் கடைப்பாலா இருந்தா தேன் ஊத்தி கலந்துக்கணும் ரொம்ப சொட்டு குத்து இது நம்ம சக்கர பொங்கல் வேணும் நைவேதம் பண்றதுக்கு இதெல்லாம் நம்ம தயாரா அங்க எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பூஜையா ஆரம்பிச்சுலாம் வெத்தலை பாக்கு பழம் ஊது இதெல்லாம் ஜென்ரலா பூஜைக்கு என்ன தேவையோ நல்லா நல்லா நிவர்த்தியா நிரத்தியா இருக்கணும் பண்ணிக்கலாம் பண்ணிட்டு மகாலட்சுமி நினைச்சு உதிரி பூவால நம்ம அர்ச்சனை பண்ணணும் எதுக்கு இந்த குத்து விளக்கை ஏத்தி குத்து விளக்குக்கு குத்து விளக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மஞ்சள் கொத்து இந்த குத்துக்கெல்லாம் நம்ம மகாலட்சுமி நினைச்சு பூஜை பண்ணலாம் ஸோ மந்திரங்கள் சொல்லணும்னு நான் தான் நிறைய வீடியோவில் சொல்லணும் மந்திரம் சொல்லணும் அவசியம் இல்லை பேரை சொன்னா போதும் இப்போ ஓம் மகாலட்சுமி நான் மகன் சொல்லிக்க வேணா இல்ல ஓம் அஷ்டலட்சுமி இப்போ ஏதோ அவங்களுக்கு எதை யோசிக்கிறாங்களோ இல்ல லட்சுமி குபேராயம் ஏதோ ஒன்று சொல்லிக்கு வேணா லட்சுமியை வச்சு சொல்லி ஒரு நூற்றி எட்டு வாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சக்கர பொங்கலை நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாத்தையும் களைச்சலாம் இந்த மஞ்சளையும் இந்த பூஜை எல்லாம் முடிஞ்ச பின்னாடி இந்த மஞ்சளையும் இஞ்சி கொத்தியும் எடுத்து வீட்டுல எங்கன்னா ஒரு மேல வச்சு கட்டி தொங்க விட்டலாம் ஆக்சுவலா ஊருங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கட்டி தொங்க விட்டுடுவாங்க வீட்டுக்குள்ள ஆமா ஆமா அது தொங்க அப்படியே நிற்கும் இல்லை சில பேர் வீட்டு வாசல்ல தொங்கிடுவாங்க தொங்க விடுவாங்க நம்ம அது மாதிரி எடுத்து சாமி கிட்டியோ இல்ல தொங்க விட்டு வச்சிட வேண்டியதான் அவ்வளவுதான் இல்லன்னு கொண்டு போய் எங்கன்னா தண்ணியில விட்டுடணும் கடல்ல ஆத்துல குளத்துல விடலாம் ஏரியில அந்த மாதிரி அதுல எல்லாம் விடக்கூடாது இது மாதிரி செய்துக்கலாம் இவ்ளோதான் பூஜை இதுக்கு இப்ப சக்கர பொங்கலை நெய்வேத்தியம் பண்ணிட்டு வச்சிடலாம் இதுல வந்து இந்த நெய்வேத்தியத்துக்கு வந்து சக்கர பொங்கல் எல்லாருக்கும் ஈஸிங்கிறதுனால சொல்றேன் ஆனா நல்லா கரெக்டா செய்யணும்னா பாயசம் தான் கரெக்ட் பாயசம் செய்து அத பாயசம்னா இப்ப நிறைய வீட்டுல தெரியும் இல்லையா வைக்கும் போது தனியா இருக்கும் வச்சு முடிச்ச உடனே சாதமா அதான் ஆயிடும் இது பல பேர் வீட்டுல இருக்குது அப்படி இருக்கூடாது அந்த இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும் அது எப்படி செய்யணும்னு யூடியூப்ல பார்த்து கூட தெரிஞ்சு அதை வச்சு படைச்சு அதை அக்கம் பக்கம் எதிர் விட்டு பக்கத்து வீடு குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுத்தா நல்லது லட்சுமி பூஜையோட நிறைவு நல்லா இருக்கும் நான் இதை பல இதுல சொல்லியிருப்பேன் அப்படியே இல்லைன்னா சக்கர பொங்கலை வச்சு நம்ம ஆஹ் பண்ணிக்க வேண்டியதான் இப்படி செய்தால் நமக்கு இந்த தைப்ப தை மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இப்படி செய்தால் நமக்கு நல்லா இருக்கும் பணம் சம்பந்தமான வரவு விஷயங்கள் சரி யோகங்கள் சரி இந்த ஆண்டுக்கான நல்ல பலன் வருஷம் பிறந்தா நமக்கு முதல் ஆங்கில பிறந்தோம் முதல் ஃபங்க்ஷனே நமக்கு பொங்கல் தான் பொங்கல்ல இருந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இதை செய்தால் அந்த நல்லா அந்த ஆண்டு நல்லா இருக்கும்ங்கிறது ஒரு தாற்பயமான உண்மை செய்து செய்யலாம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் இதை செஞ்சு பார்க்கலாம் இதுல என்னன்னா இன்னும் நல்ல நல்ல விசேஷம்னா நல்ல குடும்பம் வந்து செழிப்பா இருக்கும் இந்த பூஜையை செய்யறது ஆனா இந்த பூஜை அதிகமா எங்கேயும் செய்யறது ஆமா இது முதல் வெள்ளிக்கிழமை தான் கிடையாது தை மாசுடைய கடைசி வெள்ளியா இருந்தாலும் செய்துக்கலாம் அந்த வெள்ளி ஒண்ணு ஆரம்பத்துல செய்யணும் இல்ல முடிவுல செய்யணும் இல்ல ரெண்டுத்திலையும் செஞ்சாலும் வேணாம்னு சொல்ல போறது இல்லை இல்ல நாலு வெள்ளியுமே செஞ்சாலும் இன்னும் சிறப்பு தான் அது நமக்கு நான் தான் ஒன்னு சொல்லுவேன் அடிக்கடி எல்லாத்துலயும் நமக்கு வந்து பணம் வரவு வரும் நமக்கு வந்து நல்லது நடக்கும்னா அதுக்காக கஷ்டப்படுறது தப்பு இல்லை இன்னொண்ணு இதுக்கு ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணா யோசிக்கணும் ஒரு முந்நூறு ரூபாய் செலவு நானூறு ரூபாய் செலவு தான் கொஞ்சம் மெனக்கிடணும் இவ்வளவுதான் அப்படின்னும் போது அந்த ஆண்டு சிறப்பா இருக்கிறதுக்கு இப்படி செஞ்சுட்டு போகலாமே நம்ம நம்ம இருக்கிறத பூஜைகள் அதுக்கான பலன்கள் கண்டிப்பா உண்டு வருஷம் செய்து அடுத்த வருஷம் தெரிய போகுது அவங்களுக்கு அப்புறம் அவங்களே நாலு பேருக்கு சொல்ல போறாங்க இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது அது மாதிரி இந்த தாற்பரியமும் முதல் முதல்ல நான் தான் சொல்றேன் எது இந்த மஞ்ச கொத்து எல்லாம் எடுத்து அந்த வச்சு பூஜை பண்ணலாம் மறுபூஜை செய்யலாம் அப்படிங்கறதுக்கு நம்ம தான் சொல்றோம் இதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லிடுறாங்க அடுத்தத உத்தரம் ஆனா இது நம்ம தான் முதல்ல பண்ணிடுறோம் செய்யலாம் கண்டிப்பா ரொம்ப ஒரு அருமையான தை வெள்ளிக்கிழமை அதுவும் குத்துவிளக்கு பூஜையா சொல்லிருக்கீங்க இன்னும் கூடுதல் விசேஷம் அது பண்றதால கண்டிப்பா ஒரு நல்ல தகவல் குருஜி நன்றிகள் நன்றி வணக்கம் வாழ்க